அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு நம்ம அனைத்து தேவைகளையும் பெற்றுத்தரக்கூடிய அல்லாஹ்வுடைய அவனுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த திக்கரை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த திக்கிரன் மூலியமாக அல்லாஹ் தஆலா கிட்ட கேட்டால் அவனுடைய கருணை பார்வையால் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. ஏன்னா அப்படி சிறப்பு வாய்ந்த திக்கர் தான் இந்த திக்கர். ஏன்னா நம்ம வேறு யார்கிட்டையும் நம்மளுடைய உதவியே கேட்க முடியாதுங்க. அல்லாஹ் தாலா கிட்ட மட்டும்தான் நம்ம உதவியே கேட்க முடியும். இந்த உலகத்தில் நாம் செய்கிற பாவத்தால் மட்டும்தான் நமக்கு அதிகமான சோதனைகள் வருது. ஆனால் நம்மளோட தேவைகள் கேட்கும்போது மட்டும் அந்த பாவத்தெல்லாம் நம்ம நினைக்காம அல்லாஹ்வுக்கு தாலா கிட்ட டைரெக்டாக நம்ம அல்லாஹ் தாலா கிட்ட நம்ம தேவைகளை கேட்குறோம். நம்ம எந்த ஒரு துவாவாக இருந்தாலும் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் முதல்ல அல்லாஹ் தாலா கிட்ட நம்மளுடைய மன்னிப்பை கேட்டு தான் அதுக்கப்புறம் அவங்ககிட்ட அந்த நம்மளோட தேவைகளை கேட்டு வாங்க முடியுங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு தவறு செஞ்சுருப்போம், நமக்கு அறியாமலேயே தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது முறையில் நம்ம தவறு செஞ்சுருப்போம். அதன் காரணமாக நம்மக்கிட்ட பல சோதனைகள் வந்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் தாலா கிட்ட அதற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் இந்த திக்கரை ஓதி நீங்கள் அல்லாஹ் தாலா கிட்ட உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பாங்க. இந்த திக்கரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் இந்த திக்கரை ஓதிக்கிட்டு நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையவே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையே அப்படியே தலைகீழாக மாறுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கீங்களோ, எந்த அளவுக்கு மன கஷ்டத்தில் இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு துன்பத்தால் வாடுறீங்களோ, அதை விட அதிகமான முறையில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாக அமைச்சு தருவாங்க. ஆமாங்க, அப்படிப்பட்ட சிறந்த திக்ர் தான் திக்ர். குரான் ஓத தெரியவில்லைன்னா கூட இந்த திக்கரை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக அதன் மூ இந்த திக்கிர் ஓதுவதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையவே மாற்றி அமைப்பாங்க. நம்மளால் சரி வர தொழுவ முடியாமல் இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது காரணத்திற்காக அல்லாஹ் அல்லாஹ் சொன்னால் அந்த அமல்கள் எல்லாம் செய்ய முடியாமல் இருக்கலாங்க. ஆனால் இந்த திக்கரை ஓதி நீங்கள் கேளுங்க. அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய திக்கர்கள் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்கரை பார்க்கலாம் வாங்க. இந்த திக்கர் ஓதுவதற்கு முன்பாக நீங்கள் மூன்று முறை சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது சலவாத்து ஓதிக்கொள்ளுங்க. நூறு முறை அஸ்தக்ஃபிர்லா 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 இது போ இந்த திக்கரை ஓதிக்கொள்ளுங்க. ஏன்னா அல்லாஹ் தஆலா கிட்ட நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்குறீங்க.
நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது ஒரு நம்ம தவறு செஞ்சுருக்கலாங்க. அது மூலியமாக இந்த பாவம் நம்ம இந்த சோதனை நமக்கு வந்திருக்கலாம். அதனால் அல்லாஹ் தாலா கிட்ட நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அந்த பாவங்கள் எல்லாம் அனைத்தையும் கண்டிப்பாக உங்களை உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாங்க. ஏன்னா இணை வைப்பை தவிர மிச்ச அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் தாலா மன்னிக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒம்பது மடங்கு தாயுலம் கொண்ட நம்முடைய ரப்புல் ஆலமீன் கிட்ட நம்ம பாவ மன்னிப்பு கேட்குறோம். அவன் மன்னிக்காமல் ஒருபோதும் இருக்க மாட்டாங்க, இணை வைப்பை தவிர. இதை மனசில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த திக்கரை ஓதுங்க. அஸ்தக்ஃபிருல்லா நூறு முறை ஓதிட்டு இந்த திக்கரை நீங்கள் எழுபது முறை ஓதுங்க. எழுபது முறை ஓதிக்கிட்டு உங்கள் தேவையை அல்லாஹ் தஆலா கிட்ட கேளுங்க. யா அர் ரஹமர் ராஹிமீன், யா அர் ரஹமர் ராஹிமீன், இந்த திக்கரை நீங்கள் எழுபது முறை ஓதிக்கொள்ளுங்க. எழுபது முறை ஓதிட்டு மூன்று முறை சலவாத்து ஓதிட்டு முடிச்சுட்டு அல்லாஹ் தாலா கிட்ட நீங்கள் கையேந்தி கேளுங்க. இந்த திக்கருடைய பொருள், கிருபை உள்ளவனுக்கெல்லாம் கிருபையாளனே அல்லாஹ் தாலாவே, உன்னிடம் மட்டுமே நான் உங்களுடைய உதவியை தேடி நான் கையேந்தி கேட்குறேன் யா அல்லாஹ் அப்படின்னு இந்த திக்கருடைய பொருளே இதுதான். ஏன்னா கிருபை உள்ளவனுக்கெல்லாம் கிருபையாளன் அல்லாஹ் தாலா மட்டும்தாங்க. அல்லாஹ் தாலாவில் மட்டும்தான் நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு வைக்க முடியும். அவனுடைய அருளை கொண்டு மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்க முடியும். நம்மளுடைய துன்பங்கள் அனைத்தையும் போக்க முடியும். நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்க முடியும். அல்லாஹ் தாலா கிட்ட நீங்கள் கையேந்தி கேளுங்க. கிருபை உள்ளவனுக்கெல்லாம் கிருபையாளனே, நீ தான் யா அல்லாஹ் என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி வைக்கணும், என்னுடைய துன்பங்கள் அனைத்தையும் போக்கி வைக்கணும், உன்னை விட்டால் எங்களுக்கு யாருமே உதவி செய்ய முடியாது யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ் தாலா கிட்ட கையேந்தி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நிச்சயமாக தன்னுடைய அடியார்கள் மீது அவனுடைய அருளை அளித்து கொண்டே இருப்பாங்க. அவனுடைய நியமத்துகள் அனைத்தையும் நம்மளுக்கு அப்படியே நமக்கு தருவாங்க. நம்முடைய வாழ்க்கையவே மாற்றி அமைப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்கரை ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக ஓதிவிட்டு நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அல்லாஹ் தாலா நம் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செஞ்சு அதற்கு அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ்.